ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி 1 ஆக போகுது. அதாவது வந்து நான் 12 காலத்துக்கு தான் கிச்சனுக்குள்ளேயே வந்தேன். இன்றைக்கி அமாவாசை, என்ன செய்வேனா அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். அப்புறம் கடைசியில் சரி பையனும் சாப்பாட்டுக்கு வரேன்ட்டான், சரி செஞ்சிடலாம் அப்படின்னுட்டு இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சாம்பாரை ரெடி பண்ணியாச்சு. முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு. அடுத்து இங்கே வந்து பாயசத்துக்கு வந்து ஜவ்வரிசி மட்டும் ஊற வச்சுட்டு தண்ணி கொதிக்கட்டும்ன்ட்டு போட்டு ஒரு கொதி வந்தது, அவ்வளோதான். மூடி வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியமே கிடையாது. அதை வேக அப்படியே இருக்கட்டும் மூடி சூடில். பருப்பு கொஞ்சம் நெய் போட்டு தாளித்து வச்சுட்டேன். அடுத்து இங்கே வந்து வாழைக்காயும் ஒரு வாழைக்காய் ஒரு உருளைக்கிழங்கு போட்டு வறுத்து வச்சுருக்கேன். அடுத்து இங்கே அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இங்கே என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா கடலை மாவு கொஞ்சம் இருந்துச்சு. வடகடை இப்போதைக்கு போட முடியாது அவசரத்துக்கு. கடலை மாவு கொஞ்சம் அரிசி மாவு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா இஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இதை மட்டும் துருவிட்டு ஒன்றும் பாதியமாக மிக்சியில் நச்சு அதுக்குள்ளே சேர்த்துப்போம். இங்கே வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மட்டும் அரைச்சிட்டேன். இது கூட வந்து இந்த வெங்காயத்தை அரிக்க முடியாது, ரொம்ப பொடிசாக இருக்குது. அதனால் அப்படி சின்ன வெங்காயம் வேஸ்ட் ஆகுது. அதனால் அதையே ஒரு லேசாக ஒரு அடி விப்பரில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை இதிலே சேர்த்துறேன். அது சரியாகவே மசிவே இல்லை சின்ன வெங்காயம். இப்போ சாப்பரில் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். கொல கொலான்னு ஐட்டம் மாதிரி இருக்குது. சரி ஏதோ ஒன்று ஆகட்டும், நம்ம என்ன பண்ண முடியும். அப்புறம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் இருக்குது, கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு இப்போ அது கூட தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, 1/4 டீஸ்பூன் போடுறேன். பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். வந்து கடை மிளகாத்தூள் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனு. அதுக்கப்புறம் வந்து இந்த மஞ்சள் தூள் கொஞ்சம், கொஞ்சமாக பெருங்காயம். இது எப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா வேணும்னா இன்னும் கூட வேறு வெங்காயம் கூட போடலாம். மாவு போனால் பிசைஞ்சிக்கலாம். சும்மா அப்படியே பக்கோடா மாதிரி போட்டு போட்டு எடுத்துப்போம், வேறு வழி இல்லை. பிசைஞ்சிட்டு காட்டு. இதுலேயே வந்து கரம் மசாலா வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். பக்கோடா மாதிரி இருக்கிறதுனால போட்டாலாம். சோம்பு இல்லை எங்கிட்ட. இன்னும் ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு போட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும். கீரை கூட இருக்குது, பட் நான் போடலை, போதும் இது. செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டுக்கலாம். இதே இருக்கட்டும். இந்த பக்கம் ஜவ்வரிசி வெந்துருச்சா அப்படின்னு பார்த்துக்கலாம். ஜவ்வரிசி வந்து இன்னும் என்ன தெரியல, இவ்வளோ நேரமாக மூடி வச்சுருந்தேன், வேக வேலை திருப்பி ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து முந்திரி திராட்சை வறுத்துட்டேன் நெய்யில். கூட வந்து அதே நெய்யிலே வந்து நான் இன்றைக்கி சேமியாவே என்கிட்ட இல்லை, அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ராகி சேமியாவை தான் போட்டிருக்கேன். செய்வோம், ஸ்வீட்டெல்லாம் பண்ணுறாங்க, நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுவோமே அப்படின்னு ராகி போட்டிருக்கேன். அதனால ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். பார்க்குறேன், சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம். இப்போ இதுலேயே சேமியாவும் போட்டேன், இதுலேயே பாலையுமே ஊற்றிக்கிறேன் ஒரு டம்ளரு.
அப்படியே கொதிக்கட்டும். இங்கே பாயாசம் எல்லாம் பொங்கி இந்த பக்கம் திரும்பிட்டு இருந்தால் எல்லாம் ஒரு அரை டம்ளர் பாயாசத்துக்கு வழிஞ்சி ஊற்றிடுச்சு. இதில் வந்து ஒரு 50 கிராம் சர்க்கரை போட்டேன். அவ்வளோதான், இது வெந்துடுச்சு, போதும். நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சது எல்லாமே சேர்த்துட்டேன். சுவிட்சை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் பாதாம் மிக்ஸ் பவுடரையும் சேர்த்தேன். எல்லாம் பொங்கி தான் கீழே போயிடுச்சு. ஓகே, அப்படியே கெட்டி ஆகிடும். இப்போ அதில் வந்து கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் போட்டு விட்டுடுவோம். ராகி ஜவ்வரிசி பாயசம் ரெடி. அப்படியே மூடி வச்சிடலாமா? இங்கே வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. ஆமாம், பிசைஞ்ச மாவு வரைக்கும் அப்படியே சும்மா கிள்ளி கிள்ளி பக்கோடாவாக போட்டு விட்டுருவோம். கொஞ்சம் புதினா சேர்த்தேன், வாசனையாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஏதோ ஒன்று போடலாம், போட்டால் நல்லா தான் இருக்கும் எல்லாமே. கொஞ்சம் சின்ன சின்னதாக பக்கோடா, எண்ணெய் கம்மியாக போட்டுக்கோங்க, அதனாலே. சவக்கட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்துடலாம். இன்றைக்கி எதுவும் பண்ண வேணாம்னு நினச்சி முடியாமல் தான் இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே செஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸ் இங்கே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாம்பார். ஐயோ, எனக்கு வந்து ரொம்ப தடுமாட்டமாக தட்டி விட்டுற எல்லாத்தையும். இங்கே வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார். இங்கே வெள்ளை சாதம். அடுத்து இங்கே வந்து அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன். அடுத்து இங்கே ஒரு வாழைக்காயை உருளைக்கிழங்கும் சேர்த்து பூண்டு மட்டும் தட்டி போட்டு வறுத்து வச்சுருக்கேன். வெங்காயம்லாம் போடலை. இங்கே பருப்பு வந்து நெய் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இங்கே வந்துட்டு ஜவ்வரிசியும் ராகி சேமியா போட்டு பாயாசம் பண்ணியிருக்கிறேன். பாபா கவுனி அரிசியெல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இது. இன்றைக்கி ட்ரையல் தான் பார்த்துருக்கேன். அடுத்து வந்து கொஞ்சமாக கடலை மாவு வந்தது. அதில் வெங்காயம் எல்லாம் சேர்த்து வேர்க்கடலை கொஞ்சம் போட்டு காட்டில் புதினா போட்டு அது உங்களுக்கு காட்டல எல்லாமே போட்டு ஒரு பகடா நல்லா மொறுமொறுன்னு பகடாவும் செஞ்சாச்சு. அவ்வளோதான். வீட்டில் ஒரு ஊற்றின தயிருக்கு ரசம் மட்டும் இன்றைக்கி நான் வைக்கலை, ஏன்னா போதும் இதுவேன்னு விட்டுட்டேன். ஓகேங்களா? இதான் சமையல். எப்படியோ ஒரு 1.5 1.75 மணி நேரம் ஆச்சு, செஞ்சு முடிச்சுட்டேன்.